Makkal TV நேயர்கள் இருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய மாலை வணக்கம். ஆன்மீக அறிவோம் நிகழ்ச்சியில் இன்றைய தினம் சார் ஆலயங்கள் ஆலயங்கள் சார்ந்த விஷயங்கள் ஒரு சில வாஸ்துகளும் பார்த்தாலும் கூட எண் கணிதம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த எண் கணிதத்தில் ஒரு சிறு குறிப்பும் அதற்கும் இந்த ஜபத்துக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிற அறிவியல் சார்ந்த ஆன்மீக சார்ந்த விஷயமாக பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாம் நம்பர் எண் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் உகந்ததாக இருக்காது. மேலை நாடுகளான அமெரிக்கா, பிரிட்டன், ஜெர்மன் இந்த நாட்டில் இருக்கிறவங்க பதிமூணாம் நம்பர் அப்படின்னாலே பயப்படுவாங்க. இது வந்து நான் சொல்லலை, நடைமுறையில் இருக்கிறது. ஒரு விமானத்தில் பயணிக்கிறப்ப கூட பதிமூணாம் எண் அப்படின்னா யோசிப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த பதிமூணை நினச்சி பயப்படக்கூடிய ஒரு சமாச்சாரம் இருக்குது. ஆனால் இது காலங்காலமாக கொஞ்சம் கொஞ்சமாக பரவிட்டு வந்து இந்த பதிமூணாம் நம்பர் அப்படிங்கிற இந்த எண் வந்து சமீப காலமாக நமது நாட்டிலையும் பய பயத்தை ஏற்பட்டு விட்டுருச்சு. அப்போ எண் கணிதம் உண்மையா அப்படின்னா அந்த எண் கணிதம் உண்மையா இல்லையாங்கிறத பார்த்துக்கிறதுக்கு கடவுள் கடவுள் நாம எப்படி துணை புரிகிறது, அது அறிவியல் சார்ந்தமாக எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்குறதுக்கு பதிமூணு அப்படிங்கிறது ஒன்று சூரியனையும் மூணு குருவையும் குறிக்கும் அப்படிங்கிறது நம்ம அறிஞ்ச விஷயம். ஆனால் இந்த பதிமூணு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம ராம ஜெயராம ராம அப்படின்னு அர்த்தம். இந்த ஸ்ரீராம ஜெயராம அப்படிங்கிறோடைய கூட்டுத்தொகை பதிமூணாம் வருதான். இதுலேருந்து மக்கள் டிவி வழியாக அரிய பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் பதிமூணாம் நம்ம இலக்கு இருக்குதா, உங்கள் செல்ஃபோனில் கூட்டுத்தொகை பதிமூணாம் எண் இலக்கு வருதா, உங்களுடைய வாகனத்தில் பதிமூணாம் இலக்கு வருதா, கவலைப்படாதீங்க. அதில் ஸ்ரீராம ஜெயம் அல்லது ஸ்ரீராம ஜெயராமன் எழுதுங்க. பதிமூணு நாள் ஏற்படக்கூடிய கெடுபடன்கள் நீங்கும். இதை நான் சொல்லலை, ஆச்சாரியர்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஸ்ரீராம ராம ஜெயராம அப்படிங்கிற அந்த கூட்டுத்தொகை பதிமூணில் வருதான். இந்த பதிமூணுக்கு ஏன் பயப்படுறோம் அப்படின்னா, ஒன்று ப்ளஸ் மூணு நாலு ராகுவை குறிக்கும். அப்போ சர்ப்ப கிரகத்தினால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் ஏற்படுமோன்னு ஒரு அச்சம் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த அச்சத்தை நிவர்த்தி பண்ணுவதற்கு ராமநாமமே சிறந்ததுன்னு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே ராமரை காட்டிலையும் அடியார்கள் முக்கியம். பெருமாளை பற்றியும் ராமரை பற்றியும் பேசுகிறப்போ ஒரு சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னா, அடியாருக்கும் அடியேன்னு சொன்னான். அந்த மாதிரி அந்த அடியாருக்கு அடியாரை காட்டிலையும் ராமருடைய நாமத்துக்கே பலம் ஜாஸ்தியா, அதாவது ராமநாமம்னு சொல்லக்கூடியது. அந்த ராமநாமத்துடைய பலம் எல்லா இடத்துலையும் இருக்குங்கிறத நம்ம அறிஞ்ச விஷயம். அது என் கணிதத்தில் கூட அது செழுமை பெற வைக்கும். என் கணிதத்தில் ஒரு கால் ஒரு தவறுகள் இருந்தால் கூட அந்த தவறுகளை திருத்தி அதையும் நமக்கு வளமான ஒரு வாழ்க்கை அமைக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் அந்த ஸ்ரீராம ராம ஜெயராம ராமன் சொல்லக்கூடிய இந்த பதிமூணாம் எண். இதை எந்த தொலைக்காட்சியிலையும் நீங்கள் அறிஞ்சிக்க முடியாத ஒரு அரிய பெரிய ரகசியம். பதிமூணாம் நம்பர் என்ன நம்ம கண்டு பயந்துக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாம் இந்த மக்கள் டிவி அறிவியல் சார்ந்த அந்த ஆன்மீக சார்ந்த விஷயத்தில் இந்த இதை பயன்படுத்துங்க. இதற்கு ஒரு ஆதாரமாக சொல்கிறேன். நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா வாசலில் ஸ்ரீராம ஜெயராமன் எழுதியிருப்பாங்க. இன்னும் வட மாநிலத்திலலாம் போனீங்கன்னா அயோத்தி மற்றும் மதுரா போகிறப்ப ஜென்மா பூமி அப்படின்னா பிறக்கக்கூடிய இடம்னு பேர். அந்த அயோத்தியில் ராமர் பிறந்த இடம் அப்படின்னு இருக்குது. அதாவது மதுராவில் வந்து கண்ணன் பிறந்த இடம், அயோத்தியில் ராமர் பிறந்த இடம் இருக்குது. ராம் ராம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தரை பார்த்தா வணக்கம்னு சொல்கிறது கூட ராம் ராம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய குரோதம், காமம், குரோதம் இது எல்லாமே நிவர்த்தி ஆயிருமா. குரோதம் ரெண்டு தடவை வருது இந்த இடத்துல. குரோதம் அப்படின்னா அவன் மேலே இருக்கு, அவனை போட்டிருக்கிற மாதிரி ஆடை நம்ம போடலையே, நம்ம கூட இருந்தவன் சீக்கிரமாக வளர்ந்துட்டானே அப்படிங்கிறது. காமம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் பெண்கள் சம்மந்தப்பட்டதை குறிக்கிறது. இன்னொரு குரோதம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அவன் மேலே பொறாமப்படுறது, பொறாமப்பட்டு அவனே அழிக்கணுங்கிறது. இதை எல்லாம் இந்த ராமநாமம் நீக்குதான். அது போக இந்த ராமநாமம் பொறுமையவும் நிதானத்தையும் இல்லற வாழ்க்கையில செழிப்பையும் ராமன்னாலே ஒருவனுக்கு ஒருத்தி மட்டும் இல்லாமல் தன் சகோதரனாகிய கூட பிறந்தவனை அனுசரித்து தனக்கு வாகனமாகக்கூடிய ஆஞ்சநேயருக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து தன்னுடைய மனிதனாகப்பட்டவன் கஷ்டப்பட்டே ஆகணும், ஆனால் கஷ்டப்பட்டவனுக்கு எல்லாம் முன்னாடி மிக மகத்தான வாழ்க்கை இருக்குன்னு உணர்த்தது தான் ராமம். அந்த ராமநாமம் எல்லாத்துலேயும் இருக்குங்கிற அறிஞரை காட்டிலையும் பதிமூணாம் எண் அது பொய்க்க வேணுமா, அதனுடைய பிரதிபலன் அதுக்கு ஸ்ரீராம ஜெயராமா எழுதுனாலே போதுங்கிற மாதிரி அந்த காலத்துலலாம் வீட்டில் நிலப்படியில் ராம் ராம்னு எழுதியிருப்பாங்க. அதே போல் உள்ளே வந்து சாமி ரூமில் பார்த்தீங்கன்னா கீழே ஸ்ரீராம ஜெயராமன் எழுதியிருப்பாங்க. இந்த ராமநாமத்துக்கு இன்னொரு ஒரு அதிக விஷயத்தை சொல்கிறேன். இன்றைக்கும் கூட பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கணும் அல்லது நல்ல கன்னி பெண்களுக்கு கணவர் கிடைக்கணும்னா ராம் ராம்னு எழுதி ஒரு பேப்பர் எழுதி ஆஞ்சநேயருக்கு மாலை போட சொல்லுவாங்க. இதில் ஒரு விஷயம் அறிவியல் என்ன இருக்குதுன்னா, ராம் ராம்னு எழுதி ராமருக்கு நம்ம போடலை, ஆஞ்சநேயருக்கு போடுறோம். ராம் ராம்னு எழுத அந்த மந்திரத்தினுடைய பவர் வந்து ஆஞ்சநேயருக்கு காகிதம், வெள்ளி இதெல்லாம் தன்னுடைய இதை வெள்ளி வந்து சூடை கடத்தக்கூடியது. காகிதம் வந்து நம்ம அதில் என்ன எழுதுதமோ அதனுடைய அந்த மந்திர ஒளியை காற்றுல பரவ விடும். அதனால தான் நோட்டில் எழுதி பழகு, ஸ்லேட்டில் எழுதி பழகுன்னு சொல்லுது. இந்த ஸ்லேட்டுக்கும் நோட்டுக்கும் வித்தியாசத்தை இன்னொரு சிறப்பு நிகழ்ச்சியில் சொல்கிறேன். அப்படி அந்த ராமநாமத்தை எழுதி ஆஞ்சநேயருக்கே பிடிச்சது வந்து வெண்ணெய்ன்னு தெரியும், அதுக்கு அதை விட பிடிச்சது ராமநாமம். இந்த ராமநாமத்தை ஆஞ்சநேயர்கிட்ட சாத்துறப்போ அந்த ஆஞ்சநேயர் பகவான் சொல்கிறாராம் ராமர்கிட்ட, உன்னுடைய நாமத்தை எனக்கு சேர்த்திருக்கிறான், இவனுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டத்தை நீக்கு நமக்காக அந்த ஆஞ்சநேயர் பேசுகிறாராம். அதனால தான் ஆஞ்சநேயர் கூட ஸ்ரீராம் ஜெயராம்னு வந்து பேர் வந்தது. அப்போது ஒரு ஆஞ்சநேயருடைய பலம் கிடைக்கணும், அந்த பதிமூணாம் எண் அப்படிங்கிறவுடைய பயத்தை நீக்குவதற்கு ஸ்ரீராம ஜெயராம அப்படிங்கிற அந்த ராமரை வணங்கி தங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை வாசி திருப்புவனம் கோரக்நாத அடிமை டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.